செங்கோட்டையன் மீது நடவடிக்கையா? முக்கிய ஆலோசனை மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி. கோவையில் அத்திக்கடவு அவிநாசி பாராட்டு விழாவை அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் புறக்கணித்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கட்சியின் மூத்த நிர்வாகிகளோடு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீர் ஆலோசனை மேற்கொண்டது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாராட்டு விழாவை செங்கோட்டையன் புறக்கணித்ததால் சர்ச்சை. இந்த விழாவில் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சியின் மூத்த தலைவரான செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை. அதேபோல் விழாவில் பேசிய தலைவர்களும் செங்கோட்டையனின் பெயரை குறிப்பிடப்படவில்லை. இதனால் பெரும் சர்ச்சை ஏற்பட்ட நிலையில் கட்சியில் விரிசல் ஏற்பட்டுள்ளதா என கேள்வி எழுந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் விழாவில் பங்கேற்காதது குறித்து விளக்கம் அளித்த செங்கோட்டையன், தான் விழாவை புறக்கணிக்கவில்லை என்றும் விழா அழைப்பிதழ், விழா மேடை மற்றும் விளம்பர பலகைகளில் கட்சியின் நிறுவனர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் புகைப்படங்கள் இடம்பெறாததால் அந்த வருத்தத்தில் விழாவில் பங்கேற்கவில்லை என விளக்கமளித்தார். மேலும் இது உணர்வுகளின் வெளிப்பாடுதான் எனவும் தெரிவித்துள்ளார். இன்று காலை முதலே செங்கோட்டையன் பிரச்சினை செய்திகளை ஆக்கிரமித்ததால் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி அவசர ஆலோசனை மேற்கொண்டார். அதில் முன்னாள் அமைச்சர்கள் Thangamani, SP Velumani, Jayakumar, RP Udhayakumar உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அந்த ஆலோசனை கூட்டத்தில் செங்கோட்டையன் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டிருக்கலாமோ என்ற சந்தேகம் தொண்டர்கள் மத்தியில் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆலோசனை கூட்டம் நிறைவடைந்த பின் அதில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அத்திக்கடவு அவிநாசி பாராட்டு விழாவை அதிமுக ஏற்பாடு செய்யவில்லை என்றும் விவசாயிகள் கூட்டமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டது என்றும் கூறினார். மேலும் விவசாய கூட்டமைப்பு நிகழ்ச்சி என்பதால் அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது என கருதி எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்களை அவர்கள் வைக்கவில்லை என்றும் தெரிவித்தார். ஆனால் இருதரப்பின் விளக்கங்களும் சப்பை கட்டுக்கட்டுதான் என்பது அரசியல் அறிந்தோருக்கு நன்றாகவே தெரியும். அதனால் அதிமுகவில் இதன் பிறகு என்ன நடக்கப் போகிறது என்பதை அனைவரும் உற்று நோக்கியுள்ளனர். அடுத்த வருடம் தேர்தல் வேறு வருவதால் அதற்குள் கட்சி பிளவுபட்டால் அது அதிமுகவிற்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்திவிடும். இத்தகைய சூழலால் தற்போது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.